தெய்வமே கந்தனுக்கு மூத்தோனே மூஷிக வாகனே மூல பொருளோனே கவச்சத்தை கலிதோஷம் நீங்கிடவே திருவடியின் திருவருளால் செப்புகிறேன் காத்தருள்வாய் சித்தி விநாயக ஜெயமருள் போற்றுகிறேன் சிற்பர கணபதே நற்கரியும் தந்தருள்வாய் கருத்தின வைத்திட்டே நச்சம் தீர்த்தென்னை ரட்சித்திடுவீரே கந்தாச்சரணம் சரணம் குஹாச்சரணம் சரணம் குரு குகாச்சரணம் குரு பராச்சரணம் சரணம் அடைந்திட்டே கந்தாச்சரணம் தலை தானறிந்த நான் தன்மயமாகிடவே ஸ்கந்தகிரி குருநாதா ஞானமுமே குருவாய் குருவாயாண்டவனே வந்திடுவே அன்புருவாய் வந்தனை ஆட்கொண்ட குருபரனே அறம்பொருள் இன்பம் வீடுவே தந்தருள்வாய் தந்திடுவாய் வரமதனை ச்கந்த குரு நாதா சண்முகா சரணம் சரணம் ச்கந்த குரு காத்திடுவாய் காத்திடுவாய் ச்கந்த குரு நாதா போற்றிடுவேன் போற்றிடுவேன் புவன குரு நாதா போற்றி போற்றி ச்கந்தா போற்றி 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 முருகா போற்றி அரமுகா போற்றி அருப்பதம் அருள்வாய் தகப்பன் சுவாமியே என் இதையத்துள் தங்கிடுவாய் ச்வாமியே சிவகுருநாதா செப்பிடுவாய் பிரணவமை கண்வாய் உபதேசம் நிற்கலாம் வென்று திருச்செந்தில் அமர்ந்தேகாமி ஜோதியாய் காண அகத்துள்ளே குமரானி அன்புமயமாய் வருவாய் அமரத்தன் மயினை அனுகிரகித்திடுவாயே வேலுளை குமரானி வித்தையும் தந்தருள்வாய் வந்திடுவாய் காலனை விரட்டிடவே தேவரை காத்த திருச்செந்தில் லாண்டவனே திருமுருகன் பூண்டியிலே திவ்ய ஜோதியான கந்தா பரஞ்சோதியும் காட்டி பரிபூர்ணமாக்கிடுவாய் திருமலை முருகானி திடர் யான மருள் புரிவாய் செல்வமுத்து குமரா மும்மலம் அகற்றிடுவாய் படிமுடியவளா அண்ணாமலையோனே அருணாச்சல குமரா அருணகிரி கருளியவா

வந்தருள்வாய் திருப்போரூர் மாமுருகா திருவடியே சரணமையா அறிவுழியாய் வந்தனி அகக்கண்ணை திறந்திடுவாய் திருச்செந்தூர் சண்முகலே ஜெகத்குருவிற்கருளியவா ஜகத்குரு சிவகுமரா சித்தமலம் அகற்றிடுவாய் செங்கோட்டு வேலவனே சிவானு தாரும் சிக்கல் சிங்காரா ஜீவனை சிவனாக்கிடுவாய் குன்றக்குடி குமரா குருகுகனாய் வந்திடப்பா குமரகிரி பெருமானே மனத்தையும் மாய்த்திடுவீர் பச்சமலை முருகா இச்சையை களைந்திடப்பா ஆண்டவனே பாவங்களை போக்கிடப்பா பிராணிமலை சண்முகனே விரைவில் நீ வந்திடப்பா வயலூர் குமார குரு ஞானவரமென கருள் வீரே வெண்ணை மலை முருகா மெய் வீட்டை தந்திடுவி கதிர்காம வேலவனே மரமா ஏழக் காந்தமலை குமரா கருத்துள் வந்திடுவீ மயிலத்த முருகா நீ மனத்தக வந்துடுவேர் கஞ்சமலை சித்தகுரு கண்ணுளையாய் வந்துடுவேர் குமரமலை குருநானா கவலையெல்லாம் போக்கிடுவேர் வள்ளிமலை வேல் முருகாவேல் கொண்டு வந்திடுவேபழி ஆண்டவனே வல்வினைகள் போக்கிடுவேர் ஏழுமலை ஆண்டவனே எத்தி காத்திடுவீர் ஏழ்மையை வெற்றி யமபயம் பூக்கிடுவீர் அசையாத நெஞ்சத்தில் அறிவாக நீ அருள்வா அருபடை குமரா மயிலேறி வந்திடுவாய் பணிவதே பணி என்று பணித்தனை நீ எனக்கு பணிந்தேன் கந்தா உன் பாதம் பணிந்து வைப்பேன் அருள் அன்பன அன்பனக்கருள்வாயே வளர்ந்த அன்பினை நீ என்றனையே உலகெங்கும் உள்ளது ஒரு பொருள் அன்பேதான் இருப்பதும் அன்பென்றாய் அன்பே குமரன் அன்பே அன்பே ஓமெனும் அருள் மந்திரமென்றாய் அன்பே உளத்திலே அசையாது அமர்த்திடுமோ சக்தியை தந்து தளத்தால் கொண்டிடவும் வருவாய் என்பனாய் வந்தருள் கந்த குரு எண்ணி யாவர்க்கும் எழிய எண்ணி யாவர்க்கும் வலி எண்ணி யாவர்க்குமானோய் நீ உனக்கொரு கோலிலே என் அகத்துள்ளே புனைவேனே சிவசக்தி சரணம் சரணமையா அபாயம் தவிர்த்து தடுத்தாட் கொண்டருள்வாய் நிழல் வெயில் நெருப்பு மண் மண்காற்று வானதிலும் பகைமையை அகற்றி அபயமளித்திடுவீரே உணர்விலே ஒன்றி என்னை நிர்மலமாக்கிடுவா மெய்ஞான மதருள் வாய் நீ முக்திக்கு வித்தான முருகா கந்தா சதுர்மரை போற்றும் ஷண்முகநாதா ஆகமமேற்றும் அம்பிகை புது உருவாய் நீ அழியனை காத்திட அருவாய் வந்தருள்வாய் உள்ளுளியாய் முருகா உடனே நீ வா வா தேவாதி தேவா வா வா யுதத்துடன் குமரா விரைவில் நீ வந்திடப்பா காண்பனையாவுமாய் கண் கண்ட தெய்வமாய் வேத சுடரோய் மெய்கண்ட தெய்வமே மித்தையாம் இவ்வுலகை மித்தையென்றறிந்திட செய் அபயம் அபயம் கண்டா அபயமென்றளருகிறேன் அமைதியை வேண்டி அருமுகா வென்றே உன் துணை வேண்டினேன் உமைய அச்சம் மகற்றிடுவாய் அமைதியை தந்திடுவாய் வேண்டிய அருள்வதும் கடலீயா உன்னருளாலே முந்தாள் வணங்கிட்டேன் அர்த்தமா சித்திகளை அடியலும் கருளிடப்பா அஜபை வழியிலே அசையாமலிருத்திவிடு ஞான சித்தியும் தந்துவிடு சிவானந்த தேனில் திளைத்திடவே செய்துவிடு அருள் ஒளி காட்சியை அவர் துள்ளே காட்டிவிடு அறிவை அறிந்திடும் அவ்வருளை நீ தந்துவிடு அனுகிரகித்திடுவாய் ஆதி குருநாதா கேள் ஸ்கந்த குருநாதா ஸ்கந்த குருநாதா தத்துவம் மறந்த தன்னையும் நான் மறந்த நல்லதும் கெட்டதும் நான் என்பதும் மறந்து பாவ புண்ணியத்தோடு பரலோகம் மறந்திட அருள் வெளிவிட்டிவனை அகலாதிருத்திடுவாய் அடிமையை காத்திடுவாய் குரு பெரிய ஞான சித்தி நீ அருள சிக்கமே வருவாய் சிவானந்தம் தருவாய் சிவானந்தம் சிவ சித்தராக்கிடுவாய் சிவனை போலின்னை என்னை கடனே கடனை சிவச்குருநாதா சிவசத் கேட்டிடுவாய் தாளினை பிடித்தேன் தந்திட வரமெனக்கு திருவரு சக்தியை பகைவர்களை சண்முகா ஒழித்திட்டு கிழக்கு திசையிலிருந்து கிருபாகராப்பாற்றும் தென் கிழக்கு திசையிலிருந்து தீனபந்தோ காப்பாற்றும் தென் திசையிலும் என்னை திருவருளால் காப்பாற்றும் தென் மேற்கிலும் என்னை திரள் காப்பாற்றும் மேற்கிப்பாய் மே வடக்கிழை காப்பாற்ற வந்திடுவேர் சத்குருவாய் வடகிழக்கில் எனக்காக மயில் மீது வருவீரே பறந்து வந்த ரக்ஷிப்பாய் என் சிறசினையும் சிவகுரு

பற்களை கந்தன் பலம் கொண்டு காக்கட்டும் கழுத்தை ஸ்கந்தன் கைகளால் காக்கட்டும் தூயவேல் காக்கட்டும் கைகள் விரல்களை கார்த்திகேயன் காக்கட்டும் மார்பையும் வயிற்றையும் வள்ளி மணாளன் காக்கட்டும் மனத்தை முருகன் கை மாத்தளியான் காக்கட்டும் அவற்றி அறிவொழியாயிருந்தும் முருகாயரை காக்க வேல் கொண்டு வந்திடுவீர் பாவத்தை புசுக்கி பாரலாம் சிறப்புறவே ஓம் சௌம் சரவழ பவ ஸ்ரீம் ஹ்ரீம் கிளீம் என்றும் மகவென்று சேர்த்திட நாள் தோறும் ஓம் இருந்து நமகவரை ஒன்றாக சேர்த்திட ஒன்றாக கூட்டியுமே உள்ளத்திலே இருத்தி ஒரு மனத்தோடு நீ உருவையும் ஏற்றிடா முருகனின் மூலம் இது முழு மனத்தோடு எத்திட்டால் மும்மல விடும் முக்தி உந்தன் கையில் உண்டாம் முக்தியை வேண்டியுமே எத்திக்கும் செல்ல வேண்டாம்

ிடா அலட்சை அன்புடன் ஜபித்து விடில் எண்ணியதெல்லாம் கிட்டும் எமபயம் மகன்றோடும் மூவுலகும் பூஜிக்கும் முருகன் அருள் முன்னிற்கும் ஊகுலகில் இணையற்ற பூஜ்யனுமாவாய் நீ கோடித்தரம் ஜபித்து கோடி காண வேண்டும் அப்பா கோடி காண சொன்னதை நீ நாடிடுவாய் மனமே ஜென்மம் கடை ஜபித்திடுவாய் கோடியுமே வேணாந்த

ாய் மறுவிடுவாய் பகுத்தறிவாகவேணி பகுத்தறி ஓடிவனை பார்த்திடச் செய்திடப்பா பகுத்தறிவான கந்தன் பரங்குண்டில் இருக்கின்றான் பழனியில் நீயும் நீ பிரமன கருளியவா பிரணவ பொருளோனே பிரவாபர மருளி பிரம்மமயமாக்கிடுவாய் செந்தூரில் நீ சக்திவேல் தாங்கிவிட்டாய் பழமுதிர் சோலையில் பரஞ்சோதி மயமான சுவாமி மலையிலே சிவ சுவாமி குன்றுகள் தோறும் குருவாய் அமர்ந்திட்டாய் கந்தகிரியை நீ சொந்தமாக்கிக் கொண்டனையே ஸ்கந்த குருநாதா ஸ்கந்தாஸ்ரம ஜோதியே பிறப்பையும் இறப்பையும் பெயர்த்து காத்திடுவாய் பிறவாம என்கின்ற பெருமரம் நீ தந்திடுவாய் வந்து சிவசக்தியும் தந்தருள்வாய் இழகலை பிங்கலை ஏதும் அறிந்திலே நான் இந்த மடக்கி இருந்த அருகிலே நான் மனதை அடக்க வழி ஒன்றும் அறிந்திலே நான் கந்தாவும் திருவடியை பற்றினேன் சிக்கனவே சிக்கன பற்றினேன் செப்பிடுவீர் உபதேசம் யாவையும் களைத்திடுவாய் சித்த சுத்தியும் ஜபமும் தந்திடுவாய் பொழுது ஆழ்த்திருவாய் ஞான நான் மறை வித்தகா கேள் ஸ்கந்த குருநாதா ஸ்கந்த பொருள் காட்டி மேன்மை அடைந்திடச் செய் வினைகள் யாவையுமே வேல் கொண்டு விரட்டிடுவாய் தாரித்ரியங்களை முன் தடி கொண்டு விரட்டிடுவாய் துக்கங்கள் அனைத்தையும் தொலைதூரம் போக்கிடுவாய் பாவ உடலை பரிசுத்தமாக்கிடுவாய் என்ப துன்பத்தை இருவெளியால் விரட்டிடுவாய் ஆசை பேகளை அறவே நசுக்கிடுவாய் அகந்தை பிசாசை அழித்து உளித்திடடா மெய்யரு அருளில் முருகா இருத்திடுவாய் நான் கண்டு தேவமே கலியுகவரதனே ஆறுமுகமான குரு அருந்திட்டேன் உன்மணிமை இக்கணமே வருவாய் என் ஸ்கந்த குருவேணி என்னை காத்திடவே எனக்கு நீ அருளிடவே வந்தென்னை தடுத்து வலிய ஆட்கொள் வரத குரு அன்பு தேவமே ஆறுமுகமானவனே சுப்பிரமணியனே சோகம் மகட்டிடுவாய் ஞான ஞானம் அருள்வாய் நீ ஞான தண்டவாணியே என்னை ஞான பண்டிதனாக்கிடுவாய் அகந்தையெல்லாம் அடித்து அன்பினை ஊட்டிடுவாய் அன்புமயமாக்கி ஆட்கொள்ளுவையப்பா அன்பையின் உள்ளத்தில் அசைவின்றி நிற அன்பையே கண்ணாக ஆக்கி காத்திடுவாய் உள்ளும் புறமும் முன்னருளாம் அன்பையே உறுதியாக நானும் பற்றிட வந்திடுவாய் எல்லை எல்லாத அன்பே இறைவழியின் நீ நீ நாதபடி எங்கும் அன்பென்றாய் அன்பே சிவமும் அன்பே சக்தியும் அன்பே ஹரியும் அன்பே பிரம்மனும் அன்பே தேவரும் அன்பே மனிதரும் அன்பே நீயும் அன்பே நானும் நித்தியம் அன்பே நித்தியம் அன்பே சாந்தம் அன்பே ஆனந்தம் அன்பே மௌனம் அன்பே மோட்சம் அன்பே பிரம்மமும் அன்பே என்றாய் அன்பில் இடம் அங்கும் இங்கும் இல்லை என்றாய் எங்கும் நிறைந்த அன்பே என் குருநாதனப்பா அன்பில் உரையும் அருட்குருநாதரே தான் காட் ஒன்று என்று நன்கறிந்து கொண்டேன் நானும் உனதருளால் விட்டிட மாட்டேன் கந்தா வீடதருள் வீரே நடுநெற்றி தானத்து நான் உனை தியானிப்பேன் பிரம்ம மந்திரத்தை போதித்து வந்திடுவாய் சுடுமுனை மார்க்கமாய் ஜோதியை காட்டிடுவாய் சிவயோகியாக என்னை செய்திடும் குருநாதா ஆசிரியருத்து அரணடியை காட்டிவிடும் மெய்யழியராக்கி மெய் வீட்டில் இருத்திவிடும் சித்தர் போற்றும் ஸ்கந்தகிரி குருநாதா கருவூரார் போற்றும் காங்கே யாஸ்குரு மருதமலை சித்தன் மகிழ்ந்தபடி பரமகுரு சென்னிமலை குமர சித்தர் கருள் தாக்கிய சித்தருளை சிவன்மலையில் போற்றுவரே பழனியில் போகருமே பாரோர் வாழ பிரதிஷ்டித்தான் புலிப்பாணி சித்தர்களால் புடை சூழ்ந்த குமரகுரு கொங்கில் மலிந்திட்ட ஸ்கந்த குருநாதா கள்ளம் கவடமற்ற வெள்ளை உள்ளம் அருள் வீரே கற்றவர்களோடு என்னை கழிப்புற செய்திடுமே உலகெங்கும் நிறைந்திருந்தும் கந்தகுரு உள்ள இடம் ஸ்கந்தகிரி என்பதை தான் கண்டுகொண்டேன் கொண்டேன் அருணகிரி நவம் இரண்டு ஞான ஸ்கந்த சத்குருவாய் அமர்ந்திருக்கும் ஜோதியே ஆதி மூலமான குரு அயர்ச்சியை நீக்கிடுவாய் என் தளர்ச்சியை சண்மகனே ஜோதியே பேரின்ப மகிழ்ச்சியையும் பெருகிட செய்திடப்பா பரமானந்த மதில் இறை மறக்க பாலிப்பாய் மால்மரகாவள்ளி மணவாழா ஸ்கந்தகுரு சிவகுமரா உன் கோயில் ஸ்கந்தகிரி சுந்தரனே பழனியப்பா சிவஞான பழமான குருநாதா பழம் நீ என்றதனால் பழனிமலை இருந்தாயோ திருவாவினன் குடையில் திருமுருகநாராயோ குமரா முருகா குருகுகா வேலவனே அகத்தியர்க்கு தந்து ஆட்கொண்டாய் தமிழகத்தை செய்த அருமுகவா குரு ஒழுக்கமோடு கருணையையும் தவத்தையும் தந்தருள்வாய் போகருக்கு அருள் செய்த புவன சுந்தரனே தண்டவாணி தெய்வமே தடுத்தாட் கொண்டிடப்பா ஆண்டிக் கோலத்தில் அணைத்திடுவாய் தண்டுடனே தெய்வங்கள் போற்றிடும் தண்டாயுத ஜோதியே ஸ்கந்தகிரி வேலை ஸ்கந்தகிரி ஜோதியானவனே களை கண்ணால் பார்த்திடப்பா கருணையுள்ள ஸ்கந்தகுரு ஏழையை காத்திடப்பா ஏத்துகிறேன் முன்னாமம் முனை வேறொன்றை ஒருபோதும் ஒன்றை ஒரு போதும் நம்புகிறேன் கண்கண்ட தெய்வமே கலியுக கந்தன் என்று பேர் சொன்னால் கடிதாக நோய் தீரும்

சத்தியமாய் நம்பிடுவாய் சத்தியமான தெய்வம் கந்த குருநாதன் சத்தியம் காணவே நீ சத்தியமாய் நம்பிடப்பா கன்னிமார் ஓடையில் நீராடி நீர் பூசி கந்த குரு கவசம் மோதி கந்தகிரி ஏறிவிட்டால் முந்தைவினை எல்லாம் கந்தன் அகற்றிடுவான் நிந்தைகள் நீங்கிவிடும் நிஷ்டையும் கைகூடும் கூடும் கன்னிமார் ஓடி நீரை கைகளிலே நீ எடுத்து கந்த நின்ற மந்திரத்தை கண் உட்கொண்டு விட்டால் உன் சித்தமலம் மகன்று கண்ணிமார் தேவிகளை கண்ணிமார் ஊடையிலே கண்டு வழிபட்டு கந்தகிரி ஏறிடுவே கந்தகிரி ஏறி ஞான ஸ்கந்த குரு கவசம் இதை பாராயணம் செய்துலகில் பாக்கியமெல்லாம் பெற்றிடுவே